உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சொப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச மகாராஜா ராவணன் வம்சத்தில் உதித்த மகா பேரின்பம் கொண்ட சிம்ம ராசியில் உதித்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் நட்சத்திரமும், உத்திரம் ஒன்றாம் பாக நட்சத்திரம் ஆகிய 9 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய அருமையான யோக ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி சிம்ம ராசி. இந்த ராசியில்தான் 18 சித்தர்களை மிகப்பெரும் ராஜயோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ராமதேவ சித்தர் அவதாரம் செய்தும், அம்பிகை சமயபுரத்தார் ஓ மகாசக்தி அவதாரம் செய்த மகம் நட்சத்திரமும், வில்லுக்கு விஜயனான அர்ச்சுனன் அவதாரம் செய்த உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த ராசியில் பிறப்பவர்கள் மகா பேரின்பம் கொண்ட மகாசக்தி சமயபுரத்தாளின் அருளாசி பெற்றவர்களே பெரும்பாலும் இப்பிறவியில் சிம்மத்தில் உதிக்கிறார்கள். ஒரு குழந்தை சிம்மத்தில் உதிக்க வேண்டும் என்றால் அது அம்பிகையின் திருவருளும் சிவபெருமானின் அருளும் பெற்று இப்பிறவியில் பிறக்கும். அதனால்தான் இந்த சிம்மராசியில் பிறந்தவருக்கு சக்தியின் அருளும் சிவபெருமான் அனுக்கிரகம் பெற்று மகா சக்தி யோகத்தை பெற்ற மிகவும் சூட்சம் இறந்த நல்ல அற்புதம் ராமான ராசியாக, யோக ராசியாக, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசியாக இந்த சிம்ம ராசி இருக்கின்றது. பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் இந்த சிம்மத்தில் ஒரு குழந்தை ஆவணி மாதத்தில் பிறப்பது அவதாரம் செய்த அவதார புருஷர்களின் மிகவும் யோகம் பெற்ற நட்சத்திரமாக கருதப்படுகிறது. இந்த வருடங்களில் 2025 உங்களுக்கு மூன்று விதமான பயிற்சிகள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சிகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் 3-4 மாதமாக திக்குமுக்கான வகைகள் இன்பமும் பேரின்பமும் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் இந்த 13/7/2025 உங்கள் வக்கரச்சனியால் உங்கள் வாழ்க்கை இன்னும் ஏற்கனவே நீங்கள் செல்கிற தூரத்தை விட 1000 மடங்கு செல்லக்கூடிய தூரத்தை இந்த வக்கரச்சனி உங்கள் வாழ்க்கையே சக்கரம் போல் சுழன்று உங்கள் வாழ்க்கையை கெண்டச்சனியாக வந்து அந்த கெண்டத்தை குறைந்து நீங்கள் அண்டங்கள் முழுவதும் உங்களுடைய புகழ் பரவ நாட்கள் வந்துவிட்டன. இந்த 138 நாட்களில் சனி வக்கரத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய நட்பு, மிகப்பெரிய உயரம், மிகப்பெரிய ஸ்தானத்தில் நீங்கள் பெற போறீங்க. ஏனெனில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி 8க்கும் உடைய தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் பெரும் பணக்காரன் லாபத்தில் இருந்து கொண்டு அவர் 3 என்ற முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் ஆடி மாதம் முழுவதும் உங்கள் ராசிநாதன் என்றழைக்கப்படும் சூரிய பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடக ராசியில் வருகிறார். ராசிநாதன் 12 மறந்துவிட்டதே என்று நீங்கள் கவலை வேண்டாம். தனவீட்டுக்கு 11 ராசிநாதன் வரும்போது உங்களுடைய முயற்சிகள் எண்ணங்கள் பலிக்கும். அவர் 6ஆம் வீட்டதை பார்க்கும் பொழுது அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும், விடுபட்ட கடன் ஆதாயம் கிடைக்கும், விடுபட்ட ஷேர் பங்கு வர்க்கம் உங்களை வந்து சேரும், திடீர் புதையல் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், திடீர் எதிர்பாராத வழிகள் யாரோ கொண்ட உயிர்ச்சத்து கூட அந்த ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அம்மனின் அருளாசினால் நீங்கள் கிடைக்கப் போகிற சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் உங்கள் முயற்சியை மட்டும் நீங்கள் துரிதப்படுத்துங்கள். நீங்கள் செய்கின்ற வேலை அதிகப்படுத்துங்கள். நீங்கள் செய்கின்ற முயற்சிக்கு 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அந்த முதலீடு பல லட்சமாக மாறக்கூடிய ராஜ யோகங்கள் இந்த ஆடி மாதத்தில் வருகின்றன. இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையின் திருவாசியும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த அம்பாள் சமயபுரத்தாளின் திருவருளால் நீங்கள் செய்கின்ற அனைத்தும் வாய்க்கப் போகின்றன. எதிரிகள் குலநெடுங்களவுக்கு உங்கள் வாழ்க்கை உச்சத்தை தொட போறீங்க. எந்த இடத்துல நீங்க வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்துல நீங்க கூனி குறுகி போனீங்களோ அந்த இடத்துல உங்கள் வாழ்க்கை உயரப்போகிறது. ஏனெனில் ஏழில் உள்ள கரும்பாம்பு, ஏழில் உள்ள ராகு, ஏழில் உள்ள சனி பகவான் என்று சொல்லக்கூடிய இருவரும் அருமையான ஸ்தானம். 7ஆம் இடம் கும்பஸ்தானம். காலபுருஷனுக்கு 11ஆம் வீடு. லாபங்கள் அதிக தரக்கூடிய ஸ்தானத்தில்தான் கரும்பாம்புவும் சனீஸ்வர பகவானும் இருக்கின்றார்கள். இவற்றை உங்கள் யோகாதிபதி பார்ப்பது தான் அதீத தன யோகம். ராஜயோகமான 11 8க்குரிய குரு பகவானும் 5க்குரிய யோகாதிபதியான குரு பகவானும் லாபத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷ 9வது ராஜ யோக பார்வையை இந்த சனியையும் ராகுவையும் பார்க்கும் பொழுது இங்குள்ள கரும்பாம்பு உங்களுக்கு விசேஷமான தனயோகத்தை அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிட்டார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவுக்கு என் அப்பன் பழனியப்பனின் திருவருளாலும் அம்பிகையே ஈஸ்வரியே என்று சொல்லும் அளவுக்கு இந்த அம்பிகை சமயபுரத்தாரின் திருவருளும் காக்கும் கடவுள் உண்டெனக்கு கிருஷ்ணா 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 என்று சொல்லும் அளவுக்கு காக்கும் கடவுளாகிய அந்த பெருமாளே உங்கள் வாழ்க்கையை எல்லளவும் நல்ல நகையுடன் மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவராகவும் ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சமிருத்திமே தேகி தாவை சுபாகா என்று விநாயகப் பெருமானை அருளாசின் உங்கள் ராசியிலே இருந்து கொண்டு இந்த கேது பகவான் ஞானத்தையும் முக்தியையும் தந்து இந்த ஒரு மாத காலங்களில் ஓவியமாய் மாற்ற போறாங்க. இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலம் வந்துவிடுது. செய்கின்ற தொழில் ஏற்றம் வளர்ச்சி பாதையில் நோக்கி வலம் வர போறீங்க. பிற்காலத்துக்கு எதிர்கால தேவையான திட்டங்களை இந்த மாதங்கள் தொடங்குவீங்க. சில சிம்மராசிக்காரர்கள் போர்வெல்ஸ் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் 12ஆம் இடம் என்று சொல்லி நீராசியில் வரும்பொழுது போர்வெல்ஸ் நீரூற்று அமைக்கக்கூடிய ராஜயோகங்கள் ஏற்படும். அதற்கான பணவசதி உங்கள் சொந்த நிலத்தில் நீங்கள் நீர் ஊற்றி எடுக்கக்கூடிய ராஜயோகங்களும் நீர்வழி ஆதாயமும் வெளிநாட்டு வழி வருமானங்களும் உங்களை திக்குமுக்காட வைக்கப் போகின்றன. இந்த காலகட்டங்களில் சிம்மராசின மிகப்பெரிய தனவாகனாகவும் மிகவும் யோகவானாகவும் இந்த ஆடி மாதம் முழுவதும் வலம் வரப்போறாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் செய்கின்ற அனைத்தும் பலிக்கும். ஏனெனில் பாம்பு என்று சொல்லக்கூடிய கரும்பாம்பு ஏலி வரும்போதெல்லாம் பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவா என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோதானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரத்தில் உள்ள ஏழாம் இடத்து ராகு பெரும் தனயோகத்தை கொடுக்கக்கூடியவராகவும் பெரும் நல்ல நட்புகளை புதிய நட்புகளை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய நட்புகள் மூலம் வருமானம், புதிய நண்பர்கள் மூலம் வருமானம், மனைவி வழி ஆதாயங்கள் மூலம் வருமானம் கிடைத்து இந்த ஆடி மாதம் முழுவதும் அதிசயமாக உங்கள் வாழ்க்கை திகழப்போகிறது சிம்ம ராசிக்கு. பொதுவாகவே சிம்மத்திற்கு இந்த 2025 கொண்டாட்டம், அதுவும் கும்பத்தில் உள்ள ராகு சனியால் குதூகல கொண்டாட்டம். அந்த சனீஸ்வர பகவானை குரு பார்க்கும் பொழுது இந்த சனீஸ்வர பகவான் மிகவும் துல்லியமாய் உங்களுக்கு ராஜயோகத்தை தட ஆயத்தமாகிவிட்டார். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நயக்குதடா சீமான் சோழே, நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறியது போல இந்த புலிப்பாணி சித்தரை அருளாசினால் உங்களுக்கு பொன் வளமும் மண் வளமும் பொருள் வளமும் கிடைத்த இந்த காலகட்டங்களில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்களும் மிகப்பெரிய யோகங்களும் வந்து இந்த காலங்களில் உங்களை திக்குமுக்காட வைக்கப் போகின்றன. நீங்கள் மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் புத்த ரோஜாவாய் வலம் வரப்போறீங்க. இந்த ஆடி மாதம் முழுவதும் நீங்கள் முடிந்தால் நீங்கள் விநாயகர் வழிபாடோ பெருமாள் வழிபாடோ ஆஞ்சநேயர் வழிபாடோ அவசியம் பண்ணிக்கொண்டே வாங்க. ஏனெனில் இந்த ஏழில் உள்ள ராகு உங்களுக்கு பெரும் பணத்தை கொடுத்தும் பெரும் சீரழிவுகளையும் சந்திக்க உங்களுக்கு தேவையில்லாத உறவுகளையும் உங்களுக்கு கொடுப்பார். இவற்றை தவிர்க்க நீங்கள் ஆன்மீக தொடர்புகளை அதிகம் நீங்கள் பிரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு பணம் மிஞ்சும், பொருள் மிஞ்சும், தனவரவு மிஞ்சும். இல்லையெனில் தனவரவுக்கு மிஞ்சிய செலவும் ஏற்பட்டு பொருள் வளமும் நாசமாகி உடம்பும் சீரழிஞ்சி மிகவும் மோசமான சூழ்நிலை செல்லக்கூடிய காலத்தையும் இந்த ராகு கெடுக்க ஆயத்தமாகிவிட்டார். ஆனால் அந்த சனியும் ராகும் சேரும் பொழுது உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமில்லாமல், தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவில்லை, மிக மிஞ்சிய செல்வாக்கும் குறைவில்லை. ஆக மொத்தத்தில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் விநாயகர் வழிபாடும் எனப்பன் அருமுக பழனியப்பனின் திருவருளும் கிடைச்சி நீங்கள் முக்தி பெறுங்க. இந்த காலகட்டத்துக்கு முடிஞ்சால் இந்த கந்தர் அலங்காரத்தை ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய், கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய், கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய், கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் கூகனே என்று சொல்லி போல இந்த கந்தரலங்கா திருப்புகழை தினந்தோறும் காலையில் 6 to 7 நீங்கள் அந்தந்த கோரையில் வரும் நாட்கள்லாம் முருகப்பெருமானை ஒரு விளக்கு ஏற்றி அதில் 6 வெக்களை அவற்றை அகல்பற்றி அது சுற்றிலும் மலர்களை அலங்கரித்து இந்த துதியை பாடி வாருங்க. உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகம் இல்லாமல் பெரும் தனவரவு கிடைப்ப போது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ஆடி மாதம் முதல் அறிவுள்ள அம்பாள் ஆலயம் சென்று அம்பாளுக்கு பாலபிஷேகம், மோரபிஷேகம், தயிரபிஷேகம் போன்ற இளநீர் அபிஷேகம் போன்ற நீர் அபிஷேகங்களை கலந்து நீங்கள் சந்திரனை கர்மா என்பதால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அபிஷேக பொருளை ஆத்தாவுக்கு வாங்கி கொடுத்து ஆத்தாவின் பொருள் வரவை பெற்று நீங்கள் யோகவானாக மாறிவிடுங்க. அம்பிகையே ஈஸ்வரியே என்று சொல்லும் அளவுக்கு இந்த அம்பிகையின் ஈஸ்வரியின் அருளும் பொருளும் கிடைத்தால்தான் சிம்ம ராசியினர் மிகப்பெரிய துல்லியவான்களாகவும் மிகப்பெரிய குபேர துல்லிய ராஜயோகம் பெற்றவர்களாகவும் வர முடியும். முடிந்தால் சிம்ம ராசியினர் இந்த ஆடி மாதத்திற்குள் சமயபுரம் என்று சொல்லக்கூடிய திருச்சியுள்ள ஆத்தா சமயபுரத்தாளி சென்று வழிபட்டு வாருங்க. இல்லையெனில் காஞ்சியுள்ள காமாட்சி அம்மனை சென்று வழிபாடுவாங்க, அல்லது மதுரையுள்ள அம்பாள் மீனாட்சி அம்மனை சென்று வழிபாடுவாங்க. இல்லை போக முடியாதவர்கள் அருகில் அம்பிகையை நினைத்து ஓம் மகாசக்தியே போற்றி போற்றி, ஓம் அம்பிகையே போற்றி போற்றி, ஓம் சிவசக்தி போற்றி, நவசக்தி போற்றி, அவசக்தி போற்றி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்று சொல்லி அம்பிகையை நீங்கள் மனதார உரியும் பொழுது அம்பிகை உங்களுக்கு பாம்பாகவும் என்றும் விரும்பும் உங்கள் நோன்பாகவும் முன்னின்று அருள் கொடுத்து பொருள் கொடுத்து இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதத்தை அசாத்தியமாக அசாதாரணமான மிகப்பெரிய வளர்ச்சி மாதமாக மாற்றுவார். ராசிநாதன் 12இல் மறைந்து விட்டது ஒரு காலம் நீங்கள் தயங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏனெனில் சிம்ம ராசிக்கு மற்ற அனைத்து கிரகங்களும் ராஜயோக நிகழ்வுகளை தர ஆயத்தமாகிவிட்டன. ஆக மொத்தத்தில் இந்த வக்கரச்சனியாலும் இந்த ஏழில் உள்ள ராகு சனியினாலும் 11 உள்ள குருவினாலும் உங்கள் வாழ்க்கை இந்த வருடத்திற்குள் இந்த ஆடியிலிருந்து உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய சாதனை பெற்றவர் லிஸ்டில் வர போகிறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவசியம் இந்த ஆடி மாதத்திற்குள் ஒரு தடவை திருநாகேஸ்வரம் திரும்பாபுரம் சென்று ராகு பகவானின் அந்த பாலாபிஷேக நிகழ்ச்சியை கலந்து கொண்டும் திருநள்ளார் கஷேத்திரம் சென்று அந்த திருநள்ளாருடைய அந்த நலத்திட்டத்தில் நீராடி சங்கடம் தீர்க்கும் சனி பகவான மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சச்சரவின்றே சாகா நேரையில் சச்சரவின்றே சாகா நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாதான், இச்சகம் வாழ இன்னருள் தாதா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வா என்று அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வரனை மனதார துதித்து சிம்ம ராசியின் நல தீர்த்தத்தை நீராடி அப்பன் பானுமைந்தன் நேருக்கு நேராக சென்று வழிபட்டு வாருங்க. உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகமின்றி எதிர்பார்த்தால் தனவரவுகள் இந்த ஆடி மாதத்திலிருந்து குழந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மட்டுமல்லாமல் இந்த வருடம் மட்டுமில்லாமல் இந்த ஆடியில் உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆசீர்வாதங்கள் இந்த வருடம் முழுவதற்கும் உங்கள் நிலைத்தரதாக இருந்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளையும் சனி பகவானும் ராகு பகவானும் குரு பகவானும் கொடுத்து உங்களை குறைவில்லாமல் அம்பிகையின் திருவருளால் மிகப்பெரிய ராஜா வாய்ந்த ஆடி மாதத்திற்குள் நவக்கிரகங்கள் அனைத்தும் உங்களை மாற்றுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.